ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரர்களே, ஆமென். ஆவியானவர் நம்மளை கொண்டு ஒரு காரியத்தை என்ன செய்வார்னா செய்வார். ஒரு மனிதனுக்கு உங்கள் மூலமாக தான் ரட்சிப்பு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் கட்டாயம் அது ஆவியானுடைய வழிநடத்தல் படியாக தான் நடக்கும். ஏனென்று சொன்னால் அவர்கள் கையிலே பரிசுத்த வேதாகமம் கொடுக்கப்பட்டிருக்கலாம். அவர்கள் அதை வாசித்து கொண்டிருக்கின்ற போதே கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு ஒரு காரியத்தை என்ன செய்வார்னா தெளிவுபடுத்துவார். ஆமென். இந்த மனிதர்களுக்கு போய் இந்த காரியத்தை நீ தெளிவுபடுத்து, நான் உன்னோடு கூட இருந்து அந்த காரியங்களை உனக்கு சொல்லுவேன் என்று சொல்லி ஆண்டவர் என்ன செய்வார்னா பரிசுத்த ஆவியானவர் அங்கே சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. அருமையான சகோதர சகோதரிகளை, இந்த நாளிலே ஆவியானவர் சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்லி நாம் வெளிப்படுத்தின புஸ்தகத்தில் எப்படியாக வாசிக்கிறோம். அவர் என்ன சொல்கிறாரோ ஆவியானவர் சொல்லுதை நாம் செய்யும்போது அங்கே ஒரு அதிசயம் மட்டுமல்ல, அங்கே ஒரு அற்புதமான ஒரு வழிநடத்தல் காணப்படுகிறது. அந்த வழிநடத்தின்படியாக நடப்போம். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம்.